Hello friends, welcome back to Enjoy Education. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செப்டம்பர் முப்பது வரலாற்றில் இன்று முக்கிய நிகழ்வுகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் முப்பதாம் தேதி அமெரிக்க இயற்பியலாளர் சார்லஸ் ரிக்டர் மறைந்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு செப்டம்பர் முப்பதாம் தேதி தாமஸ் ஆல்வா எடிசனின் முதலாவது வணிக நீர்மின் உற்பத்தி நிலையம் ஐக்கிய அமெரிக்காவின் விஸ்கென்சின் மாநிலத்தில் உருவா அமைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் முப்பதாம் தேதி தமிழகத்தின் திருச்சி மாவட்டத்திலிருந்து பிரிந்து கரூர் மாவட்டம் உருவாக்கப்பட்டது. சர்வதேச மொழிபெயர்ப்பு தினம் செப்டம்பர் முப்பது. சர்வதேச மொழிபெயர்ப்பு தினம் செப்டம்பர் முப்பதாம் தேதி உலகளவில் கொண்டாடப்படுகிறது. பைபிளின் மொழிபெயர்ப்பாளரான புனித ஜேரோம் மொழிபெயர்ப்பாளர்களின் புனிதராகவும் போற்றப்படுகிறார். பன்னாட்டு மொழிபெயர்ப்பாளர்களின் கூட்டமைப்பு என்ற அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டில் ஆரம்பிக்கப்பட்ட நாளிலிருந்து இந்நாள் இவ்வமைப்பினால் கொண்டாடப்படுகிறது. பல்வேறு நாடுகளில் மொழிபெயர்ப்பு துறையில் ஈடுபட்டுள்ளோரின் ஒருமைப்பாட்டை காட்டும் விதமாக இவ்வமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டில் இந்நாளை பன்னாட்டு ரீதியில் கொண்டாட ஆரம்பித்தது. செப்டம்பர் முப்பது இன்று பிறந்த சாதனையாளர் ஜீன் பாப்டிஸ்ட் பெர்ரின். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபதாம் ஆண்டு செப்டம்பர் முப்பதாம் தேதி பிரான்ஸ் இயற்பியலாளர் ஜீன் பாப்டிஸ்ட் பெர்ரின் பிறந்தார். இவர் பொருளில் உள்ள நீர்மங்களின் நுண்ணிய துகள்களின் பிரவுனியன் இயக்கத்தை பற்றி ஆய்வு செய்ததோடு இதற்கான ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனின் விளக்கத்தை மெய்ப்பித்து பொருளின் அணுத்தன்மையை உறுதி செய்தார். இதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இயற்பியலுக்கான நோபல் பரிசு பெற்றார். ஜீன் பாப்டிஸ்ட் பெர்ரின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு மறைந்தார். செப்டம்பர் முப்பது இன்று பிறந்த சாதனையாளர் கமலேஷ் சர்மா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டு செப்டம்பர் முப்பதாம் தேதி பொது நலவாய நாடுகளின் ஐந்தாவது செயலாளர் கமலேஷ் சர்மா பிறந்தார். இதற் இதற்கு முன்னதாக லண்டனிலுள்ள இந்திய உயர் ஆணையராக நாட்டு பேராளர் பொறுப்பு வகித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு வரை இந்திய வெளிநாட்டு சேவைகளில் அதிகாரியாக பணியாற்றியுள்ளார். ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு இந்தியாவின் உயர் ஆணையராக பிரித்தானியாவிற்கு நியமிக்கப்பட்டார். நன்றி. வாழ்க வளமுடன்.